பெரும்பாலும் சைனாவின் அடர்ந்த மூங்கில் காடுகளில் வாழும் பாலூட்டிகளில் ஒன்றாகும். கருப்பு மற்றும் வெள்ளை நிறத்தில் காணப்படும் பாண்டா கரடிகள் 3 மில்லியன் ஆண்டுகளாக பூமியில் வாழ்ந்து வருகின்ற ஒரு அரிய வகை உயிரினமாகும். காடுகளில் வாழும் பாண்டா கரடிகளின் ஆயுட்காலம் சுமார் 20 ஆண்டுகள் ஆகும். பாண்டாக்கள் பெரும்பாலும் காடுகளில் காணப்படும் மூங்கில்களையும் அதன் இலைகளையுமே உணவாக உண்ணுகின்றனவாம். ஒரு நாளைக்கு சுமார் 16 மணி நேரம் உணவு உண்பதிலேயே செலவழிக்குமாம். பாண்டாக்கள் பிறக்கும் போது சுமார் 150 கிராம் எடையுடனும் ரோமங்கள் இல்லாமல் இளஞ்சிவப்பு நிறத்தில் தான் இருக்குமாம். பிறந்த பாண்டா குட்டிகள் முதல் 5 மாதங்கள் தாயை பிரிவதில்லையாம். பாண்டாக்கள் ஒவ்வொரு பாதத்திலும் 6 விரல்களை கொண்டுள்ளன. இதன் கூர்மையான பற்களும் விரல்களும் மூங்கில்களை நன்கு பிடித்து உண்ண உதவுகின்றனவாம். பொதுவாக காடுகளில் வாழும் ஆண் பாண்டாக்கள் 125 கிலோ வரை எடையும் பெண் பாண்டாக்கள் 100 கிலோ எடை வரையும் காணப்படுகின்றனவாம். பாண்டாக்கள் தங்களுக்குள் தொடர்பு கொள்வதற்கு தனித்துவமான ஒலி மற்றும் வாசனையை பயன்படுத்துகின்றனவாம். பாண்டாக்கள் நன்றாக உயரம் ஏறக்கூடியவையாகும். இவை சுமார் 13,000 அடி உயரம் வரை செல்லக்கூடியதாம். சில சமயங்களில் பாண்டாக்கள் மரங்களில் தலைகீழாக நின்றும் ஓய்வெடுக்குமாம். பாண்டாக்கள் தண்ணீரில் நன்றாக நீந்தக்கூடிய திறமையையும் கொண்டுள்ளனவாம். பாண்டாக்கள் மிகவும் கூச்சம் கொண்டவையாகும். அதனாலேயே அவை மனிதர்கள் வாழும் இடத்தை விரும்புவதில்லையாம். பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருக்கும் பாண்டாக்கள் மிகவும் வலிமையாகவும் சக்தி வாய்ந்ததாகவும் இருக்குமாம். பாண்டாக்கள் உலகின் மிகவும் போற்றப்படும் மற்றும் பாதுகாக்கப்படும் அரிய விலங்குகளில் ஒன்றாகும். மேலும் அதன் இயற்கையான வாழ்விடத்தை யுனெஸ்கோவின் உலக பாரம்பரிய தலமாக பெற்ற சில விலங்குகளில் இதுவும் ஒன்றாகும்.
Venus flytrap இது சாதாரண தாவரம் அல்ல. அது பூச்சிகளை சாப்பிடுகிறது, மின்சாரத்தை உணர்கிறது, எண்ணக்கூட முடியும். நீங்கள் இதற்கு முன்பு கேள்விப்படாத 10 மனதை கவரும் உண்மைகளை கண்டறிய தயாராகுங்கள். 1. அது சிக்கிக்கொள்வதற்கு முன்பு கணக்கிடுகிறது. Venus flytrap ஒரு உள்ளமைக்கப்பட்ட எண்ணும் பொறிமுறையை கொண்டுள்ளது. ஒரு பூச்சி அதன் உணர்திறன் தூண்டுதல் முடியை ஒரு முறை தொட்டால் எதுவும் நடக்காது. 20 வினாடிகளுக்குள் அது 2 முறை தொட்டால் பொறி மூடப்படும். இது மழை அல்லது குப்பைகள் போன்ற தவறான தூண்டுதல்களை தடுக்கிறது. 2. இது நிலைகளில் ஜீரணிக்க முடியும். இரையை பிடித்த பிறகு Venus flytrap செரிமான நொதிகளை சுரக்கிறது. பூச்சி மேலும் போராடினால் அது விரைவாக மேலும் நொதி உற்பத்தியை தூண்டுகிறது. 3. இது மின்சார சமிக்ஞையை பயன்படுத்துகிறது. இந்த ஆலை தொடும்போது ஒரு சிறிய மின் கடத்தியை உருவாக்குகிறது.
மின்னூட்டம் ஒரு வரம்பை கடந்தால் பொறி மூடப்படும். இது விலங்குகளில் நரம்புகள் எவ்வாறு செயல்படுகின்றன என்பதைப் போன்றது. 4. இது உயிருள்ள மற்றும் இறந்த வேட்டையை வேறுபடுத்திக் காட்டலாம். ஒரு பூச்சி நகர்வதை நிறுத்தினால் ஆற்றலை வீணாக்குவதை தவிர்ப்பதற்காக ஆலை மீண்டும் திறக்கப்படும். அது தொடர்ந்து சிரமப்பட்டால் செரிமானம் தொடங்குகிறது. 5. இது ஒரு வெப்பமண்டல தாவரம் அல்ல. வெப்பமண்டல பகுதிகளில் வீனஸ் ஃப்ளைட்ராப்ஸ் வளரும் என்று பலர் நினைக்கின்றனர். இருப்பினும் அவை ஊட்டச்சத்து குறைந்த மண்ணில் அமெரிக்காவின் வடக்கு மற்றும் தெற்கு கரோலினாவில் மட்டுமே தாயகமாக உள்ளன. 6. இது ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையிலான பொறிகளை கொண்டுள்ளது. ஒவ்வொரு பொறியும் செயல்படுவதை நிறுத்தி இறந்துவிடுவதற்கு முன்பு சுமார் 5 முறை மட்டுமே மூட முடியும். பழையவற்றுக்குப் பதிலாக புதிய பொறிகள் உருவாகின்றன. 7. அது பூக்கிறது, ஆனால் ஒரு பயனும் இல்லை. வீனஸ் ஃப்ளைட்ராப்ஸ் உயரமான தண்டுகளில் சிறிய வெள்ளை பூக்களை உற்பத்தி செய்கின்றன. ஆனால் பூப்பது நிறைய ஆற்றலை எடுக்கும். இது இளம் தாவரங்களை பலவீனப்படுத்தலாம் அல்லது கொல்லலாம். 8. இது சிறிய தவளைகளையும் சிலந்திகளையும் உண்ணும். பூச்சிகள் அதன் முக்கிய உணவாக இருந்தாலும் பெரிய பொறிகள் சிறிய தவளைகள் அல்லது சிலந்திகளை சாப்பிடுவது கண்டறியப்பட்டுள்ளது. 9. இது பூச்சிகளை சாப்பிடாமல் வாழ முடியும். இது பூச்சிகளில் செழித்து வளர்ந்தாலும் வீனஸ் ஃப்ளைட்ராப் சூரிய ஒளி மற்றும் தண்ணீரில் மட்டுமே உயிர் வாழ முடியும். பூச்சிகள் கூடுதல் ஊட்டச்சத்துக்களை வழங்குகின்றன, ஆனால் அவை அவசியமில்லை. 10. விரைவாக இடம்பெயரும் சில தாவரங்களில் இதுவும் ஒன்றாகும். பெரும்பாலான தாவரங்கள் மெதுவாக இடம்பெயர்கின்றன. இருப்பினும் வேகமாக நகரும் தாவரங்களில் ஒன்றாகும்.
தர்பூசணி மிகவும் குறைந்த கலோரிகள் கொண்ட பழமாம். இதில் 90% நீர் சத்து நிறைந்துள்ளதாம். கோடை காலத்தில் மட்டுமில்லாமல் எல்லா நேரத்திலும் தர்பூசணியை தாராளமாக எடுத்துக் கொள்ளலாம். இதன் மூலம் நமது உடலுக்கு பல நன்மைகள் கிடைக்கின்றனவாம். தர்பூசணியில் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ், இரும்பு சத்து மற்றும் புரோட்டீன் சத்து அதிகமாக இருப்பதால் உடல் வலிமையாகவும் வைத்துக் கொள்ள உதவுகிறதாம். மேலும் தர்பூசணியில் இருக்கும் பொட்டாசியம் சத்து இதய ஆரோக்கியத்தை உறுதி செய்து மாரடைப்பு வருவதற்கான வாய்ப்புகளையும் குறைக்கிறதாம். தர்பூசணி உடல் எடையை குறைக்க உதவுகிறது. தர்பூசணியில் அதிக அளவு நீர் சத்தும் நார் சத்தும் நிறைந்துள்ளதாம். இதன் காரணமாக உணவு உண்ட பின் மிக விரைவில் மீண்டும் பசி எடுப்பதை இது தடுக்கிறதாம். முக அழகு மற்றும் தோள்களை பளிச்சென்று மாற்ற தர்பூசணி பெரிதும் உதவுகிறதாம். இதில் உள்ள பீட்டா கேரோட்டின் எனப்படும் சத்துக்கள் முடி மற்றும் சருமத்திற்கு மிகவும் நல்லதாம். சருமத்தில் பாக்டீரியா தொற்று மற்றும் அலர்ஜி ஏற்படாமல் தடுக்கவும் தர்பூசணி மிகவும் உதவுகிறதாம்.
ஆஸ்தமா நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் தர்பூசணி பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். இதில் இருக்கும் விட்டமின் சி ஆஸ்தமா குறைபாட்டை சரி செய்கிறதாம். இதில் நார்சத்து மற்றும் நீர்சத்து அதிக அளவில் இருப்பதால் மலசிக்கலுக்கு சிறந்த மருந்தாம். தர்பூசணி பழம் கண் பார்வையை மேம்படுத்த உதவுகிறதாம். தர்பூசணியில் லைகோபின், அதாவது ஆன்டிஆக்சிடென்ட் தன்மை அதிகம் நிறைந்துள்ளது. மேலும் அலர்ஜிக்கு எதிராகவும் செயல்படுகிறதாம். இதன் காரணமாக தர்பூசணியை போதுமான அளவு சாப்பிடும்போது வயதானவர்களுக்கு உண்டாகும் பார்வை குறைபாடுகள் ஏற்படாமல் தடுக்க உதவுகிறதாம். தர்பூசணி பழம் ஈர்களுக்கு பாதுகாப்பு அளிக்கிறதாம். தர்பூசணியில் அதிகம் நிறைந்துள்ள விட்டமின் சி நமது ஈர்களின் ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவுவதோடு ஈர்களில் உண்டாகும் பாக்டீரியா தொற்றுகளில் இருந்தும் பாதுகாப்பு அளிக்கிறதாம். தர்பூசணி சாப்பிடுவதால் பற்கள் பளிச்சென்று இருக்க உதவுவது மட்டுமல்லாமல் உதடுகள் வறண்டு போவதையும் தடுக்க உதவுகிறதாம். தர்பூசணி கோடைக்கு சிறந்த ஒரு வரப்பிரசாதம் என்றாலும் அதிகமாக சாப்பிட்டால் பல்வேறு உடல் உபாதைகள் மற்றும் பிரச்சனைகள் ஏற்படுமாம். தர்பூசணியில் சர்க்கரை அளவு அதிகமாக இருப்பதால் மிக எளிதாக கொழுப்பாக மாறிவிடுமாம். சளி பிரச்சனை உள்ளவர்கள் தர்பூசணியை சாப்பிடக்கூடாதாம். அப்படி மீறி சாப்பிட்டால் காய்ச்சல், தொண்டை கரகரப்பு போன்ற பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளதாம். ஆந்தைகள் பெரும்பாலும் தனிதே காணப்படுமாம். ஆந்தை இனத்தில் மொத்தம் 133 வகைகள் உள்ளனவாம். ஆந்தைகள் பொதுவாக காடுகள், பாலைவனங்கள், புல்வெளிகள், கைவிடப்பட்ட கட்டிடங்கள், வயல்வெளிகள் மற்றும் மரங்கள் நிறைந்த இடங்களில் வாழ்கின்றனவாம். ஆந்தைகளின் எடையானது 1 கிலோ முதல் 4 கிலோ வரை இருக்குமாம். மேலும் பெண் ஆந்தைகள் ஆண் ஆந்தைகளை விட பெரியதாக இருக்குமாம். பொதுவாக மற்ற பறவைகள் பறக்கும் போது படபடவென ஓசை எழுப்பும். ஆனால் ஆந்தையின் இறக்கைகள் மிக மென்மையாக இருப்பதால் பறக்கும் போது ஒலியை எழுப்பாதாம். ஆந்தைகள் இரவு நேரங்களில் மட்டும் வெளியே வந்து வேட்டையாடக்கூடியதாம். ஏனென்றால் ஆந்தைகள் இரவு நேரங்களில் மட்டும் வெளியே வந்து வேட்டையாடக்கூடிய பரிமாணத்தில் இருப்பதே அதற்கு காரணமாம். அதாவது கழுகு மாதிரியான பெரிய பறவைகளிடம் போட்டி போட முடியாமல் இரவு நேரங்களில் வேட்டையாடினால் நமக்கு போட்டி இல்லாமல் இரையை தேடலாம் என்பதால் இரவில் மட்டும் வேட்டையாடும் பழக்கத்திற்கு வந்துவிட்டதாம். இதனால் இதனுடைய உணவு முறை மாறியிருக்கலாம் என்று நம்பப்படுகின்றதாம். ஆந்தைகளுக்கு பகலிலும் கண்கள் நன்றாக தெரியுமாம். மனிதர்கள் மாதிரியே முகத்தில் நேரடியாக இரு கண்கள் கொண்ட பறவை எது என்றால் அது ஆந்தைகள் தானாம். ஆந்தைகளுக்கு அருகில் இருக்கும் பொருட்கள் அவ்வளவு தெளிவாக தெரியாதாம்.
இதனால் ஆந்தைகளுக்கு தூர பார்வை இருக்கிறது என்று சொல்லப்படுகின்றதாம். இப்படி தூர பார்வை இருப்பதாலே இதற்கு பைனாகுலர் விஷன் என்றும் சொல்லப்படுகிறது. அதே போல ஆந்தையின் கழுத்து அமைப்பு என்பது இடது வலது என்று இரண்டு பக்கமும் சேர்த்து 270 டிகிரி அளவிற்கு சுற்றி பார்க்க உதவி செய்கிறதாம். இப்படி சுத்தி பார்ப்பதுமின்றி மேலே கீழே என்று ஏற்ற இறக்கத்துடன் பார்ப்பதற்கும் அந்த கழுத்து உதவி செய்கிறது. ஆந்தைகள் பார்ப்பதை விடவும் கேட்பதை வைத்துத்தான் வேட்டைக்கு தயாராகுமாம். ஆந்தைகளுக்கு இருக்கக்கூடிய காதுகளின் அமைப்பானது அவற்றுக்கு எந்த சத்தமாக இருந்தாலும் அவை தெளிவாக கேட்க உதவி செய்கிறதாம். ஆந்தைகளின் கால்கள் முன்பகுதியில் 2 விரல்கள் மற்றும் பின்பகுதியில் 2 விரல்கள் இருக்கிறது. இந்த விரல்களை பயன்படுத்தி எந்த ஒரு பொருளையும் அவற்றால் கெட்டியாக பிடிக்க முடியுமாம். ஆந்தைகள் மண்புழுவிற்கு இணையாக விவசாயிகளின் நண்பன் என்றும் கூறலாம். ஏனென்றால் விவசாயத்திற்கு கேடு விளைவிக்கக்கூடிய எலி, பூச்சிகள் என்று எல்லாவற்றையுமே பெரிய அளவிற்கு வேட்டையாடி விவசாயத்தை பாதுகாத்து செழிக்க வைக்க உதவுகிறதாம். பாலைவன கீரிகள் என்பவை கீரிகள் இனத்தை சேர்ந்தவை. பாலைவன கீரிகள் மிகவும் சாதுவான உயிரினமாக இருந்தாலும் போராடும் குணம் கொண்டவை. பாலைவன கீரிகள் பெரும்பாலும் பெரிய கூட்டங்களாக வாழும் தன்மையுடையவையாம். பாலைவன கீரிகள் இயல்பாகவே மிகவும் புத்திசாலித்தனமானவை. அவைகள் மனிதர்களைப் போலவே சிக்கலான நடத்தை மற்றும் வாழ்க்கை முறைகளை கொண்டுள்ளவை என்று ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றனர். பாலைவன கீரிகள் 8 முதல் 20 ஆண்டுகள் வரை வாழுமாம். பல வேட்டை விலங்குகளின் அச்சுறுத்தல் காரணமாக காடுகளில் 8 வயது வரையும், கூண்டுகளில் அடைக்கப்பட்டு வளர்க்கப்படுபவை 20 வயது வரை வாழ்வதாக கூறப்படுகிறதாம். கீரிப்பிள்ளை குடும்பத்தில் புதர் போன்ற வால் இல்லாத உயிரினம் பாலைவன கீரிகள் தானாம். பாலைவன கீரிகள் போட்ஸ்வானாவில் உள்ள கலாஹரி பாலைவனம், நமீபியாவில் உள்ள நாமிப் பாலைவனம், தென்மேற்கு அங்கோலா மற்றும் தென்னாப்பிரிக்கா ஆகிய பகுதிகளில் இவை அதிகமாக வாழ்கின்றனவாம். பாலைவன கீரிகள் அனைத்துண்ணிகள் என்பதை அறிந்து நீங்கள் மிகவும் ஆச்சரியப்படுவீர்கள் நண்பர்களே. அவை பழங்கள் மற்றும் காய்கறிகள் மற்றும் விலங்குகளையும் சாப்பிடுகின்றனவாம். அவற்றின் உணவு பெரும்பாலும் பூச்சிகளாக இருக்கின்றனவாம். பாலைவன கீரிகள் அவற்றின் நுட்பமான வாசனை உணர்வை பயன்படுத்தி அவற்றின் உணவை மோப்பம் பிடிக்கின்றனவாம். அவை சிறிய எலிகள், பழங்கள், பறவைகள், முட்டைகள், பல்லிகள், விஷத்தேள்கள் மற்றும் பாம்புகளையும் சாப்பிடுமாம்.
பாலைவன கீரிகள் கூட்டமாக வாழ்ந்தாலும் அவற்றின் கூட்டத்தில் ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட பாலைவன கீரிகள் காவல் காக்கும் பொறுப்பை ஏற்றுக்கொள்ளுமாம். அவற்றின் வேலை ஒரு உயரமான இடத்தை கண்டுபிடித்து வானத்திலும் நிலத்திலும் அவற்றை வேட்டையாடப்பவர்கள் இருக்கிறார்களா என்பதை பார்த்து கொண்டு இருக்குமாம். அப்படி ஆபத்து இருப்பதாக உணர்ந்தால் அவை சத்தமாக குரைக்கும் அல்லது 6 வெவ்வேறு வழிகளில் விசில் அடிக்குமாம். இவை அனைத்தும் வேட்டையாடுபவர் வானத்தில் அல்லது தரையில் இருக்கிறதா என்பதை பொறுத்து மாறுபடுமாம். பொதுவாக பாலைவன கீரிகள் ஒரு எதிரியை எதிர்த்து நிற்கும் போது அவை அனைத்தும் ஒன்றாக நின்று தங்கள் முதுகை வளைத்து தலைமுடியை உயர்த்தி சீருமாம். இதன் மூலம் தாக்குபவரை ஒரு கொடிய விலங்கு என்று நினைத்து பயமுறுத்த முடியுமாம். பாலைவன கீரிகள் பாலைவனத்தில் வாழ்ந்தாலும் அவற்றிற்கு கூட்டத்தில் தண்ணீர் தேவைப்படாதாம். பூச்சிகள் மற்றும் அவை உண்ணும் புழுக்களில் இருந்து தங்களுக்கு தேவையான அனைத்து தண்ணீரும் அவற்றிற்கு கிடைத்து விடுமாம்.
இயற்கையின் வியத்தகு பூஞ்சை காளானை அறிமுகப்படுத்துகிறோம். பெரும்பாலும் தாவரங்களாக தவறாக கருதப்படும் காளான்கள் உண்மையில் கரிமப் பொருட்களில் செழித்து வளர்கின்றன மற்றும் சுற்றுச்சூழல் அமைப்புகளில் ஒரு முக்கிய பங்கினை வகிக்கின்றன. காளான்கள் எவ்வாறு நம் உலகத்தை பாதிக்கின்றன என்பதை ஆராய்வோம். 1. காளான்கள் தாவரங்களை விட விலங்குகளுடன் நெருங்கிய தொடர்புடையவை. தாவரங்களைப் போலல்லாமல் காளான்கள் உணவை உருவாக்க சூரிய ஒளியை பயன்படுத்துவதில்லை. அவை விலங்குகளைப் போலவே கரிமப் பொருட்களை உடைக்கின்றன. 2. பூமியில் வாழும் மிகப்பெரிய உயிரினம் ஒரு காளான். ஒரிகானில் உள்ள ஆர்மிலேரியா 3.8 சதுர கிலோமீட்டருக்கும் அதிகமான பரப்பளவைக் கொண்டுள்ளது மற்றும் ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் பழமையானது. 3. சில காளான்கள் இருட்டில் ஒளி பரப்புகின்றன. பயோலுமினசென்ட் காளான்கள் கோஸ்ட் பூஞ்சை போன்றவை இயற்கையாகவே இரவில் ஒளி வெளியிடுகின்றன. 4. விஞ்ஞானிகள் கண்டறிந்தனர் சில பூஞ்சைகள் காளான்களால் விண்வெளியிலும் வாழ முடியும். கிரிப்டோகாக்கஸ் நியோஃபார்மன்ஸ் போன்றவை விண்வெளியில் தீவிர கதிர்வீச்சை தாங்கி வாழக்கூடும். 5. காளான்கள் நிலத்தடி வலையமைப்புகளின் மூலம் ஒன்றுக்கொன்று பேசுகின்றன. காளான் வேர்கள் இணையம் போல செயல்பட்டு மரங்களும் தாவரங்களும் ஊட்டச்சத்துக்களை பரிமாறிக்கொள்ள உதவுகின்றன. 6. ஒரு காளான் இரத்தம் கசியும் பல்லைப் போல தோற்றமளிக்கிறது. இரத்தம் கசியும் பல் பூஞ்சை சிவப்பு சாற்றை உற்பத்தி செய்து அது இரத்தம் போல் தோற்றமளிக்கிறது. 7. சில காளான்கள் பூச்சிகளின் மனதை கட்டுப்படுத்தும் திறன் கொண்டவை.
கார்டிசெப்ஸ் பூஞ்சை எறும்புகளை பாதித்து அவற்றின் மூளையை கைப்பற்றி அவற்றை உயரமாக ஏறச் செய்யும், பின்னர் கதிர்களை வெளியிடுகிறது. 8. காளான்களால் பிளாஸ்டிக்கை சாப்பிட முடியும். பெஸ்டலோடியோப்சிஸ் மைக்ரோஸ்போரா போன்ற சில பூஞ்சைகள் பிளாஸ்டிக்கை உடைத்து மாசுபாட்டை எதிர்த்து போராட உதவுகின்றன. 9. உலகின் மிக விலையுயர்ந்த காளான் தங்கத்தை விட விலை அதிகம். வெள்ளை ட்ரஃபிள் ஒரு பவுண்டுக்கு 2,25,000 ரூபாய்க்கு மேல் விற்க முடியும். இதனால் இது தங்கத்தை விட விலையுயர்ந்ததாக இருக்கிறது. 10. காளான்களால் இயற்கையான மழையை உருவாக்க முடியும். சில பூஞ்சைகள் காற்றில் சிறிய நீர்த்துளிகளை வெளியிட்டு ஈரப்பதத்தை அதிகரித்து மேகங்களை உருவாக்க உதவுகின்றன.
என்ன நண்பர்களே, சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொண்டீர்களா? இந்த தகவல்களை உங்கள் நண்பர்களிடமும் பகிர்ந்து கொள்ளுங்க. இதே மாதிரி நிறைய பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்க. பாய் பாய்.